அரசு ஊழியர்களுக்கு மலேசிய வரலாற்றில் மிக உயர்ந்த மற்றும் சிறந்த சம்பள உயர்வை பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வர் இப்ராஹிம் இன்று அறிவித்தார். இந்த பதிமூன்று விழுக்காட்டு சம்பள உயர்வு வரும் டிசம்பர் மாதம் அமலுக்கு வருகிறது என்றும், இந்த சம்பள உயர்வு ஆயிரம் கோடி ரிங்கிட்டிற்கும் அதிகமான நிதி ஒதுக்கீட்டை உள்ளடக்கியுள்ளதாக அவர் கூறினார். இந்த சம்பள உயர்வு பதிமூன்று சதவீதத்தை விட அதிகமாகும். மடானி அரசாங்கத்தின் வரலாற்றில் இது மிகச்சிறந்த அதிகரிப்பாகும் என நேற்று தேசிய நிலையிலான தொழிலாளர் தினத்தை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் அவர் அவ்வாறு குறிப்பிட்டார். அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச வருமானம் மாதத்திற்கு இரண்டாயிரம் ரிங்கிட்டிற்கும் அதிகமாக இருப்பதை உறுதி செய்யும் வகையில் பொது சேவைத்துறை சம்பள முறையை அரசாங்கம் ஆய்வு செய்து வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது சம்பளம் மற்றும் நிலையான அலவன்ஸை உள்ளடக்கிய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச வருமானம் மாதம் ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று ஐந்து ரிங்கிட் ஆகும் என பிரதமர் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.